கலைஞர்களுக்கு இங்க இருந்தா இளநீ போணுச்சுன்னு இளநியை டேஸ்ட் பண்ணாம போனா நல்லா இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம்.
பண்ணிடலாமா சார்?
இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்க. நான் சொன்ன அத்தனை கருத்துக்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு என்னை வந்து நீங்க கிராஸ் செக் பண்ற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி இருக்கா இல்லையான்னு பாருங்க அந்த டேஸ்ட்.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். பண்ணிடலாம். இது என்ன சார் ஓலையோட கொண்டு வராங்க?
அதாவது நீங்க இந்த ஸ்ட்ரா போட்டு குடிச்சு பார்த்துருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை மாதிரி உள்ள யூத்தெல்லாம் வந்து ஒரு இளநீல 2 ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறதெல்லாமும் பார்த்துருப்பீங்க. ஆனா இது இப்ப வந்து வழக்கத்துல அதிகமா இல்லாத ஒண்ணு.
இது என்ன சார் இது? இது
இந்த ஓலை இருக்குல்ல, இப்படி வச்சுங்க, இப்படி பிடிச்சிட்டு 2 விரலையும் இப்படி வச்சு அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுங்க.
இப்படியா? ஆ
லாக் பண்ணிட்டீங்கன்னா அப்படி தூக்குனீங்கன்னா இப்போ ஒரு ட்ராப் அடைஞ்சு தண்ணி வருதா?
ஓகே.
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வருதா?
ம் ம் ஆஹா வரல. ஓகே ஓகே.
நான் பிடிச்சிருக்கிறேன், எவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கிறேன்?
எனக்கு தெரியல சார்.
வருதா?
மூடிக்கணும் ஃபுல்லா. ஆ ஓகே
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அது மாதிரி பழக பழக அது தானே வந்துடும்.
Okay sir. ஆ ஆ நிற்கிது.
இவ்வளோ நாள் நிற்கிதுல்ல. இப்போ நம்ம கையை லூஸ் கொடுத்தோம்னா அப்படியே வரும்.
ம் ம் அட்டகாசமான மெத்தடாக இருக்குது சார். இப்படி ஒரு மெத்தடில் இளநீ குடிச்சதே இல்லை இதுவரை. இங்கே இப்படி தானா சார் வழக்கம்?
இப்படிதான்.
ஓ, திருவாரூரில் ஃபுல்லாக இப்படி தான்.
கமிட்டி மெம்பராக இருந்தேன்.
ம்
ஸ்டேட் ஃபுல்லாக டூர் போவோம்ல கமிட்டியில்.
ம் ம்
அந்த பொள்ளாச்சி ஏரியாவில் போய் அள்ளி குடிக்கிறப்ப இது மாதிரி ஒரு ஓலையாக எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி குடித்தேன்.
ம்
அந்த ஊரில் உள்ள அந்த தோப்பு வச்சிருக்கிறவரே பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு அவர் ட்ரை பண்ணி இது பண்ணிட்டு, இது நாங்கள் இவ்வளோ நாளாக எங்களுக்கு இது சரியாக தெரியலங்க அப்படின்னாங்க.
ம் ம்.